சற்று முன் வெளியான தகவல். மாத வருமானம் ரூபாய் இருபதாயிரம் மூத்த குடிமக்களுக்கு ஒரு சூப்பரான திட்டம் வெளியாகியுள்ளது. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மற்றவங்களுக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணுங்கள். பணி ஓய்வுக்கு பிறகு பொருளாதார நெருக்கடி இல்லாமல், நிதி நெருக்கடி இல்லாமல் நிம்மதியான வாழ்க்கை வாழ வேண்டும் என்பது அனைவருக்கும் விருப்பமாக இருக்கிறது. முதியவர்களுக்கு பாதுகாப்பான மற்றும் நிலையான வருமானத்தை அதிகரிக்கும் முதலீடு திட்டங்கள் எவை என்று இங்கே பார்க்கலாம். அதாவது அரசு சார்பில் மூத்த குடிமக்களுக்காக பல பிரத்யேக திட்டங்கள் நடத்தப்படுகின்றன. அவற்றில் மிக பிரபலமான மிக சிறப்பான ஒரு திட்டம் பற்றி இங்கே பார்ப்போம். இந்த அரசு திட்டம் உங்கள் பணத்தை பாதுகாப்பாக வைத்திருப்பது மட்டுமல்லாமல் எட்டு புள்ளி இரண்டு சதவீதம் என்ற கவர்ச்சிகரமான வட்டி விகிதத்துடன் ஒவ்வொரு மாதமும் பெரிய அளவில் பணம் சம்பாதிக்கும் வாய்ப்பையும் வழங்குகிறது. இந்த திட்டத்தின் சிறப்பம்சம் என்னவென்றால் இந்த பதிவில் விரிவாக காணலாம். மேலும் இது உங்கள் ஓய்வு காலத்தை எப்படி சிறப்பாக்கும் என்பதையும் இதில் காண்பீர்கள். அதாவது தபால் அலுவலக மூத்த குடிமக்கள் சேமிப்பு திட்டம் என்பது அறுபது வயதுக்கு மேற்பட்டவர்களுக்காக சிறப்பான வடிவமைக்கப்பட்ட அரசாங்க திட்டங்களில் ஒன்றாகும். இந்த திட்டம் ஐம்பத்தி ஐந்து முதல் அறுபது வயது வரையிலான பிஆர்எஸ், அதாவது தன்னார்வ ஓய்வூதிய திட்டத்தை தேர்வு செய்தவர்களுக்கு கிடைக்கும். இந்த திட்டத்தில் முதலீடு செய்வதன் மூலம் முதலீட்டாளர்களுக்கு எட்டு புள்ளி இரண்டு சதவீதம் வட்டி விகிதம் கிடைக்கும். இது வங்கியின் நிலையான வைப்பு தொகையை விட மிக அதிகம். அதேபோல இந்த திட்டம் உங்கள் முதலீட்டை முழுமையாக பாதுகாப்பாக வைத்திரு வைத்திருப்பதோடு வழக்கமான வருமானத்தையும் உறுதி செய்கிறது. முதலீட்டாளர் சிங்கிள் கணக்கை திறந்தாலும் சரி அல்லது கூட்டு கணக்கை திறந்தாலும் சரி, இந்த திட்டத்தில் அவர்களுக்கு நெகிழ்வுத்தன்மையையும் வசதியையும் வழங்குகிறது. முதலாவதாக இந்த திட்டத்தில் முதலீடு செய்ய அதிக பணம் தேவையில்லை. முதலீட்டாளர்கள் ரூபாய் ஆயிரம் முதல் முதலீட்டை தொடங்கலாம். அதிகபட்ச முதலீடு வரம்பு ரூபாய் முப்பது லட்சம் ஆகும். இந்த திட்டத்தின் மிக பெரிய சிறப்பான அம்சம் என்னவென்றால், முதலீட்டாளர் ஒவ்வொரு காலத்திலும் அல்லது காலாண்டிலும் அல்லது ஒவ்வொரு மாதமும் வட்டியை பெறுவார்கள். இது ஓய்வுக்கு பிறகு அவர்களின் வழக்கமான வருமானத்திற்கான ஆதாரமாக மாறும். அதேபோல எஸ்சிஎஸ்எஸ் திட்டத்தில் குறைந்தபட்ச முதலீடு ரூபாய் ஆயிரம், அதிகபட்சம் ரூபாய் முப்பது லட்சம். அடுத்ததாக முதலீட்டாளர் எட்டு புள்ளி இரண்டு சதவீதம் வட்டி விகிதத்தில் ரூபாய் முப்பது லட்சம் முதலீடு செய்தால் ஆண்டுக்கு ரூபாய் இரண்டு புள்ளி நாற்பத்தி ஆறு லட்சம் கிடைக்கும். அதாவது மாதத்திற்கு தோராயமாக ரூபாய் இருபது ஆயிரம் கிடைக்கும். இந்த திட்டத்தில் வட்டி ஏப்ரல் ஒன்று, ஜூலை, அக்டோபர் மற்றும் ஜனவரி ஆகிய தேதிகளில் காலாண்டு அடிப்படையில் செலுத்தப்படுகிறது. கணக்கு வைத்திருப்பவர் கணக்கு முதிர்ச்சி அடைவதற்கு முன்பு இறந்துவிட்டால் கணக்கு மூடப்பட்டு தொகை நாமினிக்கு வழங்கப்படும். அது மட்டும் இல்லாமல், அதாவது இ பாஸ்போர்ட் என்றால் என்ன, இதனை கண்டிப்பாக எடுக்க வேண்டுமா, அதை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது இந்தியா கடந்த ஆண்டு இ பாஸ்போர்ட்களை வழங்க தொடங்குகிறது தொடங்கியது. ஏப்ரல் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று அதிகாரப்பூர்வமாக தொடங்கப்பட்ட இந்த இ பாஸ்போர்ட் வெளியுறவு அமைச்சகத்தின் எம்இஏ சேவா யோஜனா இரண்டு புள்ளி பூஜ்ஜியம் பைலட் திட்டத்தில் ஒரு பகுதியாக உள்ளது. இந்த அதிநவீன மின்னணு பாஸ்போர்ட்கள் பாதுகாப்பை மேம்படுத்தவும், இந்திய குடிமக்களின் பயண செலு பயண செயல்முறையை சீராக்கவும் வடிவமைக்கப்பட்டுள்ளன. பாரம்பரிய பாஸ்போர்ட் அம்சங்களுடன் மேம்பட்ட தொழில்நுட்பத்தை இணைத்து சிப்கள் அடங்கிய இந்த இ பாஸ்போர்ட் மக்களின் தனிப்பட்ட தரம் தரவை பாதுகாப்பாக சேமித்து நம்பக தன்மையை அதிகப்படுத்தி உள்ளது. இந்த முயற்சி இந்தியாவின் பாஸ்போர்ட் முறையை நவீன நவீனமயமாக்குவதையும், செயல்திறனை மேம்படுத்துவதையும், சர்வதேச பயணத்திற்கான மிகவும் பாதுகாப்பான மற்றும் வசதியான ஆவணத்தை பயணிகளுக்கு வழங்குவதையும் நோக்கமாக கொண்டுள்ளது. இ பாஸ்போர்ட் இந்தியா முழுவதும் நாக்பூர், புவனேஸ்வர், ஜம்மு காஷ்மீர், கோவா, சிம்லா, ராய்ப்பூர், அமிர்தசரஸ், ஜெய்ப்பூர், சென்னை, ஹைதராபாத், சூரத், காஞ்சி மற்றும் டெல்லி ஆகிய பதிமூணு நகரங்களில் கிடைக்கிறது. இந்த ஆண்டு இறுதிக்குள் அனைத்து மாநிலங்களிலும் கிடைக்க ஏற்பாடு செய்யப்பட்டு வருகிறது. தமிழகத்தில் கடந்த மார்ச் மாதம் முதல் சென்னையில் உள்ள பாஸ்போர்ட் அலுவலகத்தில் இ பாஸ்போர்ட்டுகள் வழங்கப்பட்டு வருகிறது. மார்ச் மூன்றாம் தேதி தமிழகத்தில் தொடங்கப்பட்ட நிலையில் மார்ச் இருபத்தி இரண்டாம் தேதிக்குள் இரண்டாயிர இருபதாயிரத்தி எழுநூறுக்கும் மேற்பட்ட இ பாஸ்போர்ட்கள் வழங்க வழங்கப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இ பாஸ்போர்ட் என்பது பாரம்பரிய பாஸ்போர்ட்டின் நவீன மேம்பட்ட பாதுகாப்பாகும். இது பயணிகளுக்கு பாதுகாப்பு மற்றும் வசதியை வசதியை மிகவும் சிறப்பாக தொழில்நுட்பத்தை உள்ளடக்கியது. இது அடிப்படையில் ஒரு நிலையான பாஸ்போர்ட், ஆனால் இதன் அட்டையில் உள்ளே ஒரு சிறிய ஆர்எஃப்ஐடி சிப் உட்பொருத்தப்பட்டுள்ளது. இந்த தனிப்பட்ட தகவல்கள், கைரேகைகள் மற்றும் முக விவரங்கள் போன்ற பயோமெட்ரிக் தரவுகளை பாதுகாப்பாக சேமிக்கிறது. இது பாஸ்போர்ட் வைத்திருப்பவரின் அடையாளத்தை மிகவும் துல்லியமாக சரிபார்க்க உதவுகிறது. இ பாஸ்போர்ட் போலி பாஸ்போர்ட்கள் அல்லது சேதப்படுத்துதலை தடுக்கிறது. இதனால் பயணிகளுக்கு பாதுகாப்பான மற்றும் நம்ப நம்பகரமான பயண பயண ஆவணத்தை வழங்குகிறது. இது நாடு முழுவதும் அணுகக்கூடியதாக மாறுகிறது. உங்களிடம் ஏதோ ஏற்கனவே செல்லுபடியாகும் பாஸ்போர்ட் இருந்தால் உடனடியாக இ பாஸ்போர்ட் அப்ளை செய்ய வேண்டிய அவசியமில்லை. இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் செய்யுங்கள்.